இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 14 முதல் 23 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். அவர் மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் வந்தபோது அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமையை பற்றி கேட்க, அவர் அவர்களிடம், நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் நுழையாமல் வயிற்றுக்கு சென்று கழிப்பிடத்துக்கு போய்விடுகிறது என்றார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருள்களும் தூயன என்று குறிப்பிட்டார். மேலும், மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவரை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபசாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இந்த நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மனிதரின் உள்ளத்திலிருந்து வருவதே அவரை தீட்டுப்படுத்தும்.
நம்முடைய எண்ணங்கள் சரியானதாக இருந்தால், நம்முடைய உள்ளத்திலே அன்பு மட்டுமே இருக்கும் என்று சொன்னால், நம்மை யார் என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைகள், அந்த செயல்கள் எதுவும் செய்துவிட முடியாது. நாம் நம்முடைய உள்ளத்திலே ஒன்றை அனுமதிக்கிற பொழுதுதான் அது உள்ளே செல்கிறது. இதோ நான் வேலை செய்யக்கூடிய இடத்திலே என்னை குறித்து இப்படியாக தவறாக பேசிவிட்டார்கள், என்னை காயப்படும்படியாய் இந்த வார்த்தையை, இந்த கேள்வியை கேட்டுவிட்டார்கள், இப்படியாக நாம் சொல்வதுண்டு. என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய உள்ளத்திற்கு தெரியும் நாம் யார், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நாம் செய்தது சரியா தவறா என்று. அப்படி மடியிலே கணம் இல்லை என்று சொன்னால் வழியிலே நமக்கு பயம் தேவையில்லை. நாம் சரியாகத்தான் இருக்கிறோம், சரியான பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் யாருடைய அவதூறுக்கும் நாம் காயப்பட வேண்டிய தேவையில்லை. நாம் அந்த அவதூறான காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை உள்ளத்திலே அனுமதிக்க வேண்டிய தேவையில்லை. இதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டால் என் அன்பிற்குரியவர்களே, நாம் உறுதியானவர்களாக போராட முடியும். நாம் உறுதியான உள்ளத்தோடு இருக்க முடியும். பல நேரங்களிலே மற்றவர்கள் நம்மை பாராட்டுகிற பொழுது நாம் மிகுந்த உற்சாகப்படுகிறோம், மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல மற்றவர்கள் நம்மை இகழ்ந்து பேசுகிற பொழுது சோர்ந்து போய்விடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, மற்றவர்களுடைய வார்த்தையில் உங்களுடைய மகிழ்ச்சியை வைக்காதீர்கள். உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று. மனிதரின் உள்ளத்திலிருந்து வருவதே அவரை தீட்டுப்படுத்தும். நம்முடைய உள்ளம் அன்பினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். தீய எண்ணங்களால் அல்ல, பொறாமையினால் அல்ல, சுயநலத்தினால் அல்ல. என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே ஒரு பட்டியலை கொடுக்கிறார். பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீய செயல்கள், வஞ்சக எண்ணம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு, இவற்றையெல்லாம் தூண்டக்கூடிய தீய எண்ணங்கள் ஒரு மனிதனின் உள்ளத்திலிருந்தே பிறக்கின்றன. எனவே நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, நாம் ஜெபம் செய்வது எதற்காக என்று சொன்னால், மிக முக்கியமாக நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்கு. நாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பது எதற்காக என்று சொன்னால், நம்மை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு. இதை உணர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் என்பது ஆண்டவரிடத்திலே வேண்டுதலை வைப்பதற்கான ஒன்று மட்டுமல்ல, நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். அதற்கு தான் ஆண்டவருடைய வார்த்தையும் ஜெபமும் நமக்கு தேவைப்படுகின்றன. எனவே அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் மனிதன் பலவீனம் உள்ளவன்தான், குறைபாடுகள் உள்ளவன்தான். நம்முடைய உள்ளத்திலே தீய எண்ணங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதன் வழியாக, ஜெபம் செய்வதன் வழியாக நாம் நம்முடைய உள்ளத்தை ஒவ்வொரு நாளும் தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அன்பினால் நம்முடைய உள்ளத்தை நிரப்ப வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது நாம் பிறரை காயப்படுத்த மாட்டோம். பிறருடைய வார்த்தைகள் நம்மையும் காயப்படுத்தாது. என் அன்பிற்குரியவர்களே, உங்களை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லக்கூடும். அவை அனைத்திற்கும் நீங்கள் செவி கொடுத்து அதை உள்ளத்திலே இருத்தி வைத்தால் அது உங்களை அழித்து விடும். மாறாக உங்களுடைய உள்ளத்திலே எதை சேர்த்து வைக்க வேண்டும்? நல்ல வார்த்தைகளை, நல்ல எண்ணங்களை, உங்களை குறித்த நல்ல பண்புகளை உங்கள் உள்ளத்திற்குள் வைத்திருங்கள். மற்ற காரியங்களை நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை ஊடுருவி பார்க்கக்கூடியவர். நம் ஆண்டவருக்கு தெரியும் நாம் எப்படிப்பட்டவர் என்று. நாம் அவரிடத்தில் தான் கணக்கு சொல்ல வேண்டும். எனவே அதை மனதில் வைத்து கொண்டு ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாயிருப்போம், அவருக்கு பிடித்தமானவர்களாயிருப்போம். நாம் ஆண்டவருக்கு பிடித்த காரியத்தை செய்கிறோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக நன்மையான காரியமாக மட்டுமே இருக்கும். எனவே துணிவோடு இருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்களை அன்பு செய்யும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் இவர்களை தொட்டு குணப்படுத்தும். நீரே இவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல நாங்கள் நல்லதை எங்கள் உள்ளத்தில் வைத்திருக்க உம்முடைய அன்பை, உம்முடைய பரிவை, உம்முடைய இரக்கத்தை எங்கள் உள்ளத்தில் எந்நாளும் வைத்திருக்கும்படியாய் ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்கள் தீய எண்ணங்களினால் தவறு செய்திருக்கிறோம் ஆண்டவரே, எங்களை மன்னியும், எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசிக்கவும், குடும்பமாக நாங்கள் இணைந்து ஜெபிக்கவும், அதன் வழியாய் அன்பை ஒவ்வொரு நாளும் ஒருவர் மற்றவரிடத்திலே வளர்த்து கொள்ளும்படியாகவும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களினால் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை ஆண்டவரே நீர் காப்பாற்றுவீராக. ஆண்டவரே, இந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். குடும்பத்தில் உள்ள நபர்களின் வேண்டுதலுக்கு ஆண்டவரே நீர் செவிசாய்த்தருளும். நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். உம்மால் மட்டுமே இந்த விடுதலையை கொடுக்க முடியும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க வாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். எங்கள் தொழிலை ஆசீர்வதியும். பொருளாதார நலன்களினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. எங்கள் பயணங்களில் எந்த விபத்தும் எங்களை அண்டாதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்துவீராக. இதோ அந்த நாளிலே நாங்கள் செய்ய இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆசீர்வதித்து தருவீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம் ஆண்டவரே. இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். இன்றே இவர்களுக்கு அருளை ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இதோ இந்த ஜெப வேளையிலே ஆண்டவரே கண்ணீரோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் உம்முடைய திருவுளத்தின்படி நீரே நிறைவேற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் இதோ உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலையும் கொடுக்க வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.